Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு ஈடிக்கு எதிராக மிக முக்கியமான தீர்ப்புகளை உச்சநீதிமன்றத்துல பல்வேறு வழக்குகளில் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். வரிசையா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இடி, அவங்க இடியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தங்களிடம் இருக்கக்கூடிய ஆதாரங்களை அவங்களே வச்சுக்கிருவாங்க. குற்றம் சாட்டுபவர்கிட்டே கொடுக்க மாட்டாங்க. ஆதாரங்களை அவங்க கோர்ட்ல கேட்டாலும் கூட அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்காமே இருந்துச்சு இடி. இடி என்ன தாக்கல் பண்றாங்களோ அதை மட்டுமே வச்சு வழக்கு நடப்பதாகவே இருந்துச்சு இது வரைக்கும். இப்ப உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த ஒரு ஃபைலாக இருக்கட்டும், அது டாக்குமெண்டா இருக்கட்டும் அல்லது ஆவணங்களா இருக்கட்டும், வேற வேற என்ன ஆதாரங்களா மெட்டீரியலா இருந்தாலுமே அதை குற்றம் சாட்டப்பட்டவருக்கும் இடி கொடுக்க வேண்டும், அவங்களுடைய தரப்பு விளக்கத்தை நாங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. அதே போல இன்னொரு பக்கம் எந்தவித ஆதாரமுமே இல்லாம குற்றச்சாட்டுகளை வந்து தொடர்ச்சியா ஈடி வைக்கிறதை பார்க்க முடியுது. காலங்காலமா இதுதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி இன்னொரு வழக்குல கண்டனம் தெரிவிப்பதையும் பார்க்க முடியுது. எப்படி பாக்குறீங்க உச்சநீதிமன்றத்துல என்ன நடந்துச்சு?
இல்ல, உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் ஏஎஸ் ஓகா, உஜ்ஜல் ரெண்டு பேரை பொறுத்தவரையில அமலாக்கத்துறையை மொத்தமாக அம்பலப்படுத்தி இருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதுல நீதிபதி உஜ்ஜல் அவர்களினுடைய கருத்து மிக அற்புதமான ஒரு கருத்தாக அமைந்திருக்கிறது. இந்த தீர்ப்பை ஒட்டி அவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து, அமலாக்கத்துறைக்கு உள்நோக்கம் இருக்கிறது என்று தொடர்ச்சியாக நாம் பேசி வருகிறோம். அமலாக்கத்துறைக்கு பின்னால் அரசியல் காரணிகள் இருக்கின்றன, அதை வைத்துக் கொண்டு அமலாக்கத்துறை இயங்குகிறது. அமலாக்கத்துறை ஒரு தன்னாட்சி அமைப்பல்ல என்பதுதான் நம்மிடம் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அதை நாம senthil balaji விவகாரத்துல பார்த்தோம், அதே போன்று ஹேமந்த் சோரன் விவகாரத்திலையும் பார்த்தோம். சஞ்சய் சிங் விவகாரத்துல முழுமையாக அம்பலப்பட்டு போனது அமலாக்கத்துறை. அரவிந்த் கெஜ்ரிவாலிடத்திலே குட்டுப்பட்டது அமலாக்கத்துறை. அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்குல முன்னுக்கு பின் முரணாக நீதிமன்றத்தில் எப்படியெல்லாம் பேசியது அமலாக்கத்துறைங்கிறத நாம பல நேரங்கள்ல நேரடியாகவே பார்த்திருக்கிறோம் அமலாக்கத்துறையினுடைய ஸ்டேட்மெண்ட்டை. நீதிபதி உஜ்ஜல் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, உங்களுடைய ஆவணங்கள் எல்லாமே ஜோடிக்கப்பட்டதை போலவே இருக்கு, நீங்க திட்டமிட்டு ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட இந்த ஆவணங்களை கொண்டு வந்து குற்றப்பத்திரிகைகளாக சமர்ப்பிக்கிறீங்களோ அப்படிங்கிற ஐயப்பாடு எழுது. இன்னொன்று, நீங்க தாக்கல் செய்யக்கூடிய பதிவு செய்யக்கூடிய வழக்குகள்ல 98 விழுக்காடு வழக்குகளுக்கு உங்கள்கிட்ட உரிய ஆவணங்களே கிடையாது. எந்த அடிப்படை ஆதாரங்களும் இல்லாம நீங்க வழக்கு பதிவு செய்றீங்க, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லி நீதிபதி உஜ்ஜல் அவர்கள் கருத்து தெரிவிக்கிறார். கருத்து தெரிவிச்சு அதையே தன்னுடைய தீர்ப்பிலும் பிரதிபலிக்கிறார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ரெண்டு தரப்பு, ஒன்று குற்றம் சுமத்தப்பட்டவர், இன்னொன்று குற்றத்தை யார் மீது சுமத்துகிறாரோ எதிர் தரப்புல இருக்கக்கூடிய குற்றம் சாட்டியவர். அப்ப ரெண்டு தரப்புல இருக்கிறவங்கள்ட்ட நீங்க பரஸ்பரம் ரெண்டு பேருக்கும் என்ன ஆவணங்கள் கைமாறி இருக்கு அப்படிங்கிறத நீதிமன்றத்துல நிச்சயமாக சொல்லி ஆக வேண்டும். இப்ப நான் வந்து அமலாக்கத்துறையால் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னா, அமலாக்கத்துறை என்னை கொண்டு போய் நீதிமன்றத்துல நிறுத்துகிற போது என்ன குற்றச்சாட்டுன்னு என்கிட்ட முழுமையா சொல்லலைங்கய்யா அப்படின்னு நான் நீதிபதிட்ட கேட்டேன்னா, நீதிபதி நிச்சயமா அமலாக்கத்துறையை பார்த்து என்னையா குற்றம் சாட்டியப்பட்டவர்களுக்கு நீங்க வந்து ஆவணங்களை கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புவாங்கல்ல. இது இயல்பாக காவல்துறையை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அப்ப இத்தனை நாட்களாக நீங்க ஏன் அந்த ஆவணங்களை குற்றம் சாட்டியவர்கள் மீது என்ன குற்றச்சாட்டு இருக்குங்கிறத சொல்லலாம். அப்பதானே சார் டிஃபைன் பண்ண முடியும். நீதித்துறையினுடைய அடிப்படை என்ன அப்படின்னு கேட்டா, நான் வந்து ஒரு குற்றத்தை சுமத்துறேன் அப்படின்னு சொன்னா என்ன குற்றத்தை சுமத்துறேன்றதை எதிர்தரப்புல இருக்கிறவங்களுக்கு சொன்னாதானே அதை செய்திருக்கிறோம் செய்யலைன்னு சொல்லி அவங்க டிஃபைன் பண்ணி பேசுவாங்க. அதுக்குத்தானே நீதிமன்றம். நீதிமன்றத்துக்கே வேலை இல்லாம அமலாக்கத்துறை சொல்வது மட்டும்தான் சரி, அமலாக்கத்துறை செய்ததுதான் சட்டம் என்று இவர்கள் இயங்கிக் கொண்டிருந்தார்கள். அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது நீதிமன்றம் என்றுதான் நான் முதற்கட்டமாக பார்க்கிறேன். அதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, AS Oka ஒரு செய்தியை சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இந்த வழக்குகள்ல எல்லாமே வந்து ஜோடிக்கப்பட்டதை போலவே இருக்கு, நீங்க வந்து திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு வழக்குகள் பதிவு செய்றீங்களோன்ற சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறத தன்னுடைய கருத்தாகவே அவர் முன்வைக்கிறார். அதையும் தீர்ப்பிலேயே அவர் வந்து சொல்றார். இனிமே நீங்க வந்து எந்த வழக்காக இருந்தாலும் அடிப்படை ஆதாரம் இல்லாம வழக்குகளை தொடுக்க கூடாது. அடிப்படை ஆதாரம் இல்லாம பல வழக்குகளை நீங்க தொடுத்திருப்பதாக நாங்க பார்க்கிறோம் வழக்கினுடைய முகாந்திரங்கள்ல. இன்னொன்று, நீங்க எதிர்தரப்புல இருக்கிறவங்களுக்கு எந்த விதமான ஆவணங்களையும் கொடுப்பதில்லைங்கிறதையும் நாங்க வந்து வன்மையா கண்டிக்கிறோம் அப்படின்றத நீதிமன்றம் இன்றைக்கு சொல்லி இருக்கிறாங்க. நீங்க senthil balaji விவகாரத்திலேயே இதை எடுத்துக்கலாம். senthil balaji விவகாரத்துல அவர் மீது என்ன குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறதுன்னு 3 நீதிமன்றங்களுடைய படிக்கட்டுகளை ஏறி கேட்டார் senthil balaji. உயர் நீதிமன்றத்திலும் அதையே கேட்டார், உச்ச நீதிமன்றத்திலையும் அதையே தான் அவர் கேட்டார். அதே போன்று உயர் நீதிமன்றம் ஒரு நெருக்கடியான சூழலில் தான் அவரிடத்தில் ஆவணங்களை கொடுக்க வேண்டும் என்கிற தீர்ப்பை கொடுத்தது. அப்ப கூட என்ன குற்றச்சாட்டுகள் பதிவு செய்திருக்கிறோம், அந்த பென் டிரைவ்ல வச்சிருக்கிறோம், இது எல்லாத்தையும் நாங்க வந்து டெக்னாலஜி படி சரியா வைத்திருக்கிறோம் அப்படின்னு அமலாக்கத்துறை சொன்ன போது கூட senthil balaji தரப்புல இருந்து ஒரு கேள்வியை நீதிமன்றத்துல எழுப்புனாங்க. என்ன கேள்வி எழுப்புனாங்க அப்படின்னு சொன்னா, எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்ணிட்டோம்னு சொல்றீங்க, ஆனா நாங்க ஜாமீன் கேட்டா நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொன்னா, டிஜிட்டலைஸ் பண்ணி இருக்கிற ஒரு ஆவணத்தை அமைச்சர் என்கிற நிலையிலிருந்து இன்ஃபுளுயன்ஸ்டு பர்சன் அப்படிதான் சொன்னது அமலாக்கத்துறை. அவர் வந்து செல்வாக்கு பொருந்திய நபராக இருக்கிறார், எனவே சாட்சிகளை கலைத்து விடுவார் அப்படின்னு சொல்லிதான் அமலாக்கத்துறை அவருக்கு உண்டான ஜாமீன் மனுவை ரத்து செய்வதற்காக வாதிட்டது. அப்ப அதையே தான் senthil balaji தரப்புல வாதாடிய வழக்கறிஞர்கள் கேட்டாங்க. ரொம்ப தெளிவா கேட்டாங்க, நீங்க டிஜிட்டலைஸ் பண்ணிட்டேன்னு சொன்ன பிறகு ஏன் பயப்படணும், இன்ஃபுளுயன்ஸ்டு பர்சன் அந்த சாட்சிகளை கலைச்சிருவார்னு ஏன் நினைக்கிறீங்க, நீங்க தான் ஆவணங்களை டிஜிட்டலைஸ் பண்ணிட்டீங்களேன்னு கேட்டப்ப கூட அமலாக்கத்துறை எந்த விதமான பதிலும் சொல்லல. அந்த டிஜிட்டலைஸ் பண்ண ஆவணங்களை ஒப்படைப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுவும் செய்யவே இல்லை. அதன் பிறகு நெருக்கடிகள் முற்றியதற்கு பிறகு வேறு வழியே இல்லாமல் தான் ஆவணங்களை கொடுத்தாங்க. அந்த ஆவணங்களையும் முழுமையாக கொடுத்தாங்களான்னு கேட்டா முழுமையாக கொடுக்கவே இல்லை. அவர் என்ன காரணத்துக்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது, அந்த வழக்கு பதிவு செய்யப்படுவதற்கான முகாந்திரங்கள் என்ன என்பதை மேலோட்டமாக அவருக்கு குற்றப்பத்திரிகை என்கிற அடிப்படையில் கொடுத்தார்களே தவிர, அது என்ன காரணத்தினால் மீண்டும் வழக்கானது? ஏற்கனவே ஒரு வழக்கு இருக்கு, பெண்டிங்ல இருக்கு அந்த கேஸ். ஏன் நேரடியா வந்து அமலாக்கத்துறை உள்ளே நுழைந்து வழக்கு பதிவு செய்தாங்கன்னா இல்ல, ஆல்ரெடி ஒரு வழக்கு பெண்டிங்ல இருக்கு. அந்த வழக்கை தான் மேற்கோள் காட்டி அமலாக்கத்துறை உள்ள வர்றாங்க senthil balaji விவகாரத்துல. அப்போ ஏற்கனவே இருந்த வழக்கிலிருந்து நீங்க எந்த இடத்துல உள்ளார வருவதற்கான அவசியம் எழுந்தது? இங்க PMLA பொறுத்த வரைக்கும், prevention of anti money laundering ஆக்டை பொறுத்த வரைக்கும், நீங்க எந்த முகாந்திரத்தோடு சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்திருக்குங்கிறத ஒரு அடிக்கோடிட்டு காட்டணும். ஏன்னா அதுதானே சார் அடிப்படை. அமலாக்கத்துறை எங்கிருந்து வரும்? லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கு, போலீசார் இருக்கிறாங்க, எத்தனையோ துறைகள் இயங்கி கொண்டிருக்கிறது, சிபிஐ இருக்கு, ரா இருக்கு. அமலாக்கத்துறை குறிப்பாக எங்க உள்ள வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சட்டவிரோத பண பரிவர்த்தனை எங்க நடந்திருக்குன்ற முகாந்திரங்களை யூகிக்கிறார்களோ அங்கே உள்ளே வருகிறார்கள். அவர்களுக்கு சிறப்பு சட்டம். இதுல ரொம்ப முக்கியமா நீதிபதி உஜ்ஜல் வந்து சிறப்பு சட்டத்தை அமலாக்கத்துறைக்கு உருவாக்கி கொடுத்ததிலேயே முரண்படுகிறார். நீதிமன்றம் முரண்படுது, அதுதான் ரொம்ப முக்கியம். மோடியினுடைய நடவடிக்கையை கண்டிக்கத்தக்கதுங்கிற அடிப்படைக்கு இப்ப நீதிபதிகள் போகிறார்கள். புதிய உச்சத்துக்கு வந்திருக்கிறது அமலாக்கத்துறையினுடைய நகர்வு. அமலாக்கத்துறை தொடர்ந்து அம்பலப்பட்டு கொண்டே இருந்தது. இப்போது நீதிமன்றமும் அமலாக்கத்துறை சுயமாக இயங்கவில்லை என்பதை தன்னுடைய தீர்ப்பின் மூலமாக சொல்லி இருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நீங்க பேசுவதிலிருந்து பார்க்கும்போது இதுவரைக்கும் இடி வந்து தங்களுடைய ஆதாரங்களை தாங்களே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எப்போ senthil balaji அவர்கள்கிட்ட ஆதாரங்களை கொடுத்தாங்களோ அப்பதான் அந்த பென்டிரைவ் மாத்தின விஷயம், உள்ள இருக்க ஃபைல் காணாம போனது, ஃபைலை வந்து நீதிபதிகள் ஆதாரமா கேட்டது, கடைசி வரைக்கும் பெயில் வந்து கொடுத்த பிறகும் கூட அந்த ஃபைலை வந்து இடி காட்டாம இருந்ததெல்லாம் பார்க்க முடிந்தது. அப்ப இடி கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்கள், ரைடில் சிக்கிய ஆவணங்கள் அப்படின்றதெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு போச்சுன்னா இடியுடைய வழக்கு ஏன்னா காலாவதியாகிவிடும். அவங்க வந்து பாஜகவால தான் ஏவப்படுறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுது. நீங்க பேசும்போதே ஒரு விஷயத்தை குறிப்பிட்டீங்க, PMLA உடைய சட்டத்தையே கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அதற்குமே ஒரு வழக்கு என்பது தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதாவது பிரதமர் modi PMLA என்பது பொருளாதார குற்றங்களை கண்டறிய வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். ஆனால் பிரதமர் modi அவர்கள் அரசியல் பழிவாங்கலுக்காக பயன்படுத்துகிறார் அப்படின்றதா எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு. அந்த அரசியல் பழிவாங்கலுக்காக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகவே அது ஒரு கருப்பு சட்டமாக மாத்துனாங்க. இடி வந்து யாரை வேணாலும் எப்ப வேணாலும் கைது பண்ணலாம், எந்த கேள்வி கேட்க முடியாது, அவங்க எவ்வளவு நாள் வேணாலும் ஜெயில அவங்கள வச்சிருக்கலாம், நீதிமன்றமே கேள்வி கேட்க முடியுமா அப்படின்றதெல்லாம் இருந்துச்சு. ஏன்னா senthil balaji வழக்குலதான் இடியை கேள்வி கேட்கலாம் அப்படின்ற பார்வையே பொதுமக்களுக்கும் வந்துச்சு, நீதிபதிகளுக்கும் வந்துச்சு அப்படின்றதான் வழக்கறிஞர்கள் வட்டத்துல பேசக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. அப்படிப்பட்ட சட்டத்தை மறு ஆய்வு பண்ணணும். ஏன்னா உச்சநீதிமன்றம் 2022 PMLAவை பிரதமர் modi கருப்பு சட்டமாக மாற்றியதை ஏற்றுக்கொண்டது, ஒரு தீர்ப்பும் கொடுத்தாங்க. இப்ப அதே ரிவ்யூ பெட்டிஷன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வை போட்டிருக்கிறாங்களே, அப்போ அரசியல் பழிவாங்கலுக்காக அந்த PMLA சட்டம் என்பது பயன்படுத்தப்பட்டு வந்துச்சு. இப்ப அந்த தீர்ப்பையே ரிவ்யூ பெட்டிஷன் போகும்போது அது மேலும் சிக்கலாகிறதா? modi சட்டம் செல்லாது அப்படின்ற மாதிரி மாறிவிடாதா?
முழுக்க முழுக்க இந்த விவகாரத்தில் modi தான் குற்றம் சாட்டப்பட வேண்டியவராக இருக்கிறார். நீங்க அமலாக்கத்துறைக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்தை கொடுக்குறீங்க. அந்த சிறப்பு அந்தஸ்து எதன் அடிப்படையில் கொடுக்குறீங்க? பண பரிவர்த்தனை விவகாரங்களில் சட்டவிரோதமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. பண பரிவர்த்தனைகள் தீவிரவாத கும்பலுக்கு, அவர் சொன்ன வார்த்தையே அதுதான், தீவிரவாத கும்பல்களுக்கு பண பரிவர்த்தனை, ஆன்டி சோசியல் எலமெண்ட் என்று சொல்லப்படுகிற சமூக விரோத கூட்டத்துக்கு பண பரிவர்த்தனைகள் நடைபெறுவதை தடுப்பதற்குன்னு. ஆனா இதை சொல்லித்தானே நீங்க சட்டம் இயற்றினீங்க. அந்த சட்டத்துல சிறப்பு அந்தஸ்துகளை எல்லாம் சேர்த்து சிறப்பு அம்சங்களை எல்லாம் உருவாக்கி அதன் மூலமாக வானளாவிய அதிகாரத்தை அமலாக்கத்துறைக்கு கொடுத்தீங்க. எந்த தீவிரவாத நடவடிக்கை இதுவரை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு PMLA வந்ததற்கு பிறகு? இந்த தீவிரவாத அமைப்புக்கு நாங்க பண பரிவர்த்தனை நடந்ததை தடுத்து நிறுத்தியிருக்கோம், இவர் தான் அந்த பண பரிவர்த்தனை செய்த நபர்னு ஒருவரை கைது செய்திருக்கிறதா அமலாக்கத்துறை? இல்ல. இன்னொன்று, எந்த தீவிரவாத கும்பலுக்கு யார் மூலமாக பணம் கைமாறி இருக்கிறது என்பதையாவது அமலாக்கத்துறை இத்தனை ஆண்டுகளில் ஒரு வழக்காவது பதிவு செய்து விசாரித்திருக்கிறதா? இல்ல. மாறாக யார் மீதெல்லாம் வழக்கு பதிவு செய்யப்பட்டது என்று சொன்னால், எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களினுடைய முதலமைச்சர்கள், அமைச்சர் பெருமக்கள், எதிர்கட்சிகளினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், இவர்களின் மீது மட்டுமே இந்த PMLAவை அவங்க முழுமையாக பயன்படுத்தினாங்க. அமலாக்கத்துறை முழுமையாக வேலை செய்தது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் பணிகளுக்காக, தேர்தல் பணிவினுடைய ஒரு பிரிவாகத்தான் இயங்கியது அமலாக்கத்துறைங்கிறத நாம துவக்கத்திலிருந்தே பார்த்துக்கிட்டே வர்றோம். நான் என்ன கேட்க விரும்புறேன்னா சார், நீங்க ஒரு வானளாவிய அதிகாரத்தை ஒரு காரணத்தை சொல்லி கொடுக்குறீங்க. அந்த காரணம் குறைந்தபட்சம் ஒரு 10 விழுக்காடாவது ஏதாவது ஒரு செய்தியை செஞ்சிருக்கணும்ல, ஏதாவது ஒரு செயலுக்குரியதாக அமைந்திருக்கணும்ல. இல்லையே, ஒண்ணுமே நடக்கலையே. எந்த தீவிரவாத கும்பலுக்கும் பண பரிவர்த்தனை நடந்ததாக நீங்க ஒரு விசாரணை, நீங்க குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் போக வேண்டாம், விசாரணை குறைஞ்சபட்சம் நடந்ததா? இல்ல. இன்னொன்று, அது என்ன எதிர்கட்சிகளின் மீது மட்டும் அமலாக்கத்துறை பாயுது, ஏன் ஆளுகிற அதிகார வர்க்கத்தின் மீது பாய்வதே இல்லை? நெல்லை தொகுதியில போட்டியிட்டார்ல இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக இருக்கிற அண்ணன் நயினார் நாகேந்திரன், அவருடைய தேர்தல் செலவுக்கு எடுத்து சென்ற பணம் பிடிபட்டது இல்ல சார், ரயில்ல வச்சு அந்த பணத்தை கைப்பற்றினாங்கல்ல சார். ஏன் சார் அமலாக்கத்துறை வரவே இல்லை? அந்த பணம் வந்து சட்டவிரோத பரிவர்த்தனையின் மூலமாக வந்ததா இல்லையான்றது விசாரிப்பதற்கு கூட ஒரு முயற்சியை எடுக்கவே இல்லையே அமலாக்கத்துறை. அப்போ திட்டமிட்டு எதிர்கட்சிகளை மட்டுமே பழி வாங்குவதற்குத்தான் இந்த சட்டத்தை பயன்படுத்துகிறார். நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க, கருப்பு சட்டமாக மாற்றி இருக்கிறான்னு சொல்லி. உண்மையிலேயே இது கருப்பு சட்டம் தான். நீங்க எதிர்கட்சிகளை ஒடுக்குவதற்கும் அரசியல் ரீதியாக லாப நட்ட கணக்குகளை போடுவதற்கு மட்டுமே இந்த சட்டத்தை பயன்படுத்துவீர்கள் என்று சொன்னால் இது அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சி தான். இந்திரா அமல்படுத்திய எமர்ஜென்சியை நேரடியாக பிரகடனம் செய்தார். ஆனால் இன்றைக்கு எதிர்கட்சிகள் மீது அறிவிக்கப்படாத அவசர நிலை பிரகடனத்தை பிரயோகித்துக் கொண்டிருக்கிறார் modi. அதற்கு சாட்சியாகத்தான் இந்த அமலாக்கத்துறையினுடைய நகர்வுகள் அமைந்திருக்கிறது என்பதுதான் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருப்போர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டை தான் இன்றைக்கு நீதிமன்றம் வைத்திருக்கிறது. ஒரு புதிய நகர்வுக்கு நீதிமன்றம் வந்திருக்குன்னு தான் சார் நான் புரிஞ்சுக்கிறேன். அமலாக்கத்துறை மொத்தமாக மக்கள் மன்றத்தில் அம்பலப்பட்டு போய்விட்டது. ஆனா சட்ட ரீதியாக அமலாக்கத்துறையை எப்படி ஒடுக்குவது? சட்ட ரீதியாக அமலாக்கத்துறையினுடைய ஆக்டோபஸ் கரத்தை தடுத்து நிறுத்த வேண்டுமே. அதற்கு நீதித்துறை இப்போது முன் வந்திருக்கிறது. நீதிமன்றத்துக்கே அமலாக்கத்துறையினுடைய நகர்வுகள் பெரும் அதிருப்தியை தந்திருக்கிறது. சாதாரண அதிருப்திலாம் இல்ல, சும்மா கருத்து சொல்லிட்டு போற அதிருப்திலாம் இல்ல, பெரும் அதிருப்தியை அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கை தந்திருக்கிறது. எனவே அமலாக்கத்துறையினுடைய அடுத்த கட்ட நகர்வு புதிய பரிணாமத்துக்கு வந்திருக்கிறது. நிச்சயமாக அமலாக்கத்துறையினுடைய அடாவடித்தனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இதற்கு பின்னால் இருந்து இயக்கிய modi க்கு ஒரு கடிவாளத்தை நீதிமன்றம் உறுதியாக செய்யும் என்றுதான், போடும் என்றுதான் நான் நம்புகிறேன்.
ஏற்கனவே modi அரசு கொண்டு வரக்கூடிய சட்டங்களை எல்லாம் உச்சநீதிமன்றம் வந்து தடுத்து நிறுத்துவதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். உச்சநீதிமன்றத்திற்கு எதிராக கடுமையான கருத்துக்களை bjp தரப்புல இருந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து சமீபத்துல அந்த pahalgam தாக்குதல்ல கூட அர்ணாப் கோஸ்வாமி உள்ளிட்டவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, உச்சநீதிமன்றம் ஏன் ஆர்டிகல் 370 எல்லாம் விசாரிக்குது, இதெல்லாம் விசாரிக்கவே கூடாது, இந்த வழக்கெல்லாம் ஏன் கையில் எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். இவர் ராகுல் காந்தி, சோனியா காந்தி அவர்கள் மீது இடி வழக்கு இருக்கு. அதே போல எதிர்கட்சியை சேர்ந்த பல்வேறு நபர்கள், இப்ப கூட கே நேரு அவர்கள் வீட்டுல ரைடு பண்ணதை பார்த்தோம். senthil balaji அவர்கள் இன்னும் ஜாமீன்ல தான் இருக்காரு. இப்போ பல்வேறு எதிர்கட்சிகள் அவர்கள் மீது இடியுடைய விசாரணை என்பது நடந்து கொண்டிருக்கும் போது இந்த சட்டமுமே கையில் எடுத்துக்கொண்டு இதையும் செல்லாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் எடுப்பதையே bjp விரும்புவார்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏற்கனவே அவர்களுக்கு எதிராக இருக்கும் போது இந்த ஒரு கூடுதல் வழக்கும் bjpக்கு ஒரு பிரஷரை கொடுத்துறாதா? உச்சநீதிமன்றத்திற்கு அவங்க இன்னொரு கூடுதல் அழுத்தத்தை கொடுத்துட மாட்டாங்களா?
அதனாலதான் முன்பே நீதிமன்றங்கள் இதிலெல்லாம் தலையிடக்கூடாதுன்னு அவங்க சொல்லி வச்சுட்டாங்க. ஒரு டைட்டில போட்டு வச்சுட்டாங்க. ஜெகதீப் தன்கர் சொன்னார் இல்லையா, இந்த நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவர், நாடாளுமன்றம் தான் பாஸ், நீதிமன்றம் அதுல தலையிடக்கூடாதுன்னு. அப்படி ஏதாவது சட்டத்துல சொல்லியிருக்கான்னு கேட்டா எந்த இடத்திலும் பிரையாம்பிள்ல அப்படி சொல்லவே இல்லை. இன்னொன்று, நீங்க சட்டத்தை யாத்து தந்திருக்கிற அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த குறிப்பிடுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, படிநிலைகளை உருவாக்குறார். நீங்க வந்து ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு ஒரு தீர்ப்பு, அதில் சாதகமும் இருக்கலாம் பாதகமும் இருக்கலாம். அதை நீங்கள் மேல்முறையீட்டுக்கு இட்டு செல்ல முடியும். மேல்முறையீட்டுக்கு இட்டு செல்கிற போது அது மறுபரிசீலனைக்கு வருகிறது, மறு விசாரணைக்கு வருகிறது. அங்கே உங்களுடைய தரப்பை சொல்ல முடியும். இப்படி படிநிலைகளை உருவாக்குகிறார்கள் சட்டத்தை யாத்து தருகிற போது. அப்போ நீதித்துறைக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருந்தா படிநிலைகளை உருவாக்க முடியும். சிங்கிள் டைம் கன்ஃபர்ஸ்மெண்ட்ன்றதே கிடையாது சார் நீதித்துறையில. ஒரு முறை குற்றம் சாட்டப்பட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தண்டனை உறுதி என்பது அல்ல. அந்த தண்டனைக்கு நீங்கள் மேல்முறையீடு போக முடியும். உச்ச நீதிமன்றத்திலேயே 2-3 படிநிலைகள், 2 நீதிபதிகள் அமர்வு, 3 நீதிபதிகள் அமர்வு, அதுக்கு அடுத்து 5 நீதிபதிகள் அமர்வுன்னு நீங்க போக முடியும். அப்படிங்கும்போது நாடாளுமன்றத்துக்கு அப்படி ஏதாவது சிறப்பு இருக்கா?
நாடாளுமன்றத்துல ஒரு சட்டம் இயற்றிட்டீங்க, அந்த சட்டம் இயற்ற வேண்டாம்னு ஒரு தரப்பு சொல்லிட்டாங்க, அந்த குரலுக்கே மதிப்பு இல்லையே. அப்போ நீங்க சட்டத்தின் ஆட்சி நடப்பதாக சொன்னால் நீதிமன்றம் தானே பெருசு, நாடாளுமன்றம் எப்படி பெருதுன்னு நீங்க சொல்ல முடியும்? ஆனா ஏற்கனவே சொல்றாரே, இந்த நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவர் சொல்றாரு சார். யாரோ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்லி இருந்தால் பிரச்சனை இல்லை. பாரதிய ஜனதா கட்சியினர் எப்போதும் சட்டத்துக்கு விரோதமாகவே பேசக்கூடியவர்கள். அவர்கள் பேசினார்கள் என்றால் நாம் அச்சப்பட தேவையில்லை. ஆனால் இந்த நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவரே பேசுகிறாரே, அதையெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோமே. அப்போ அவங்க ஒரு டைட்டில் போட்டு வச்சுட்டாங்க ஏற்கனவே, நாடாளுமன்றம் தான் பாஸ், உச்ச நீதிமன்றமோ அல்லது உயர் நீதிமன்றமோ நீதித்துறையோ நாடாளுமன்ற நடவடிக்கையில தலையிடக்கூடாது. இப்ப அதே டைட்டில தூக்கிட்டு வருவாங்க எல்லா வழக்குக்கும். ஆனா நீதிமன்றம் ஒரு விஷயத்தில் உறுதியாக இருக்கிறது. சட்டத்தின்படி நீங்கள் நடப்பதை போல காட்டிக்கொண்டால் கூட நீதிமன்றம் ஏற்கும். ஆனா நான் சட்டத்தின்படி நடக்கவே மாட்டேன் டிக்ளேர் பண்றது நீதிமன்றம் ஏற்காது. உங்களுக்கு புரியுதா? நீங்க சட்டத்தின்படி நடக்கணும்ன்றது இல்ல. சட்டத்தின்படி நடப்பதாக இருந்தால் modi யினுடைய எத்தனையோ விவகாரங்களுக்கு கடிவாளம் போட்டிருக்கணுமே நீதிமன்றம், போடலையே. எத்தனையோ வழக்குகளை நீதிமன்றம் நேர்மையாக விசாரித்திருக்க வேண்டுமே, விசாரிக்கலையே. நீதித்துறையின் மீது விமர்சனம் என்பது நமக்கும் இருக்கிறது, இல்லாமல் இல்லை. ஆனால் நீதித்துறையின் மீது விமர்சனம் இருந்தாலும் நீதித்துறையின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை நமக்கு கிஞ்சித்தும் குறையவில்லை. எல்லா இடத்திலும் நீதித்துறையைத்தான் உறுதியாக நம்புகிறோம். அது சாதகமான தீர்ப்பை தந்தாலும் சரி, பாதகமான தீர்ப்பை தந்தாலும் சரி. ஏன்னா நாம ஜனநாயகவாதிகள். ஆனால் பாசிஸ்டுகளுக்கு அப்படி அல்ல. பாசிஸ்டுகள் எப்போதெல்லாம் தங்களுக்கு ஆதரவான தீர்ப்புகள் வருகிறதோ அப்போதெல்லாம் கொண்டாடி மகிழ்வார்கள். எப்போதெல்லாம் தங்களுக்கு எதிரான தீர்ப்பு வருகிறதோ அப்போதெல்லாம் விமர்சிப்பதற்கு தயங்கியதே கிடையாது என்பது மட்டுமல்ல, அந்த தீர்ப்பே சட்டவிரோத தீர்ப்பு என்று சொல்வார்கள். இப்படித்தான் அவர்கள் பல நேரங்களில் வெளிப்படும். இது ஹிட்லருடைய பாணி. அந்த பாணியைத்தான் இன்றைக்கு modi பின்பற்றி கொண்டிருக்கிறார். All the judges are my advocates, I am the mighty state என்று முழங்கினான் ஹிட்லர். அதைத்தான் இன்றைக்கு modi சொல்லாமல் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு நவீன ஹிட்லராகத்தான் modi மாறி இருக்கிறார். அப்படித்தான் அவர்களுடைய கருத்துக்கள் வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே நீதிமன்றத்தினுடைய கடிவாளங்களுக்கு கட்டுப்படாததை போல இவர்கள் செயல்பட எத்தனிப்பார்கள். ஆனால் வேறு வழி இல்லாமல் நீதிமன்றத்தினுடைய கடிவாளங்கள் இறுக இறுக இவர்களால் இனி அடுத்த கட்டத்துக்கு இலகுவாக நகர முடியாது என்கிற சூழலை நீதிமன்றம் உருவாக்கிவிடும் என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா நீங்க சட்டம் பெரிது சார். சட்டத்தை மதிக்கக்கூடியவர்கள் தான் பெரும்பான்மை. சட்டத்துக்கு எதிராக நிற்கக்கூடியவர்கள் சிறுபான்மைதான். அப்போ நீங்க சட்டத்துக்கு எதிராக நிற்பவர்களை போல காட்டிக்கொள்கிற போதே நீங்கள் அம்பலப்பட்டு விட்டீர்கள் என்றுதான் பொருள். நீங்கள் அவமானப்பட்டு நிற்கிறீர்கள் என்றுதான் பொருள். உங்களால் நேர்மையாக ஒரு விஷயத்தை செயல்படுத்த முடியவில்லை, ஜனநாயகத்தின் பக்கம் நின்று ஒரு விஷயத்தை செயல்படுத்த முடியவில்லை என்பதுதான் பொருள் கொள்ளப்படும். எனவே இந்த நெருக்கடிகள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து விடும். ஏன்னா இவர்கள் செய்திருப்பது எல்லாமே சட்டவிரோதமானது. சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை மட்டுமே பயன்படுத்தி தப்பி வந்தார்கள். இப்போது அந்த ஓட்டைகளும் அடைக்கப்பட்டு கொண்டே வருகிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ED வழக்கு குறித்து பல்வேறு கேள்விகளுக்கு உரிய பதிலை அளித்தீங்க. நிகழ்ச்சி கலந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.